Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், t.yoganand இயக்கி 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1955இல் வெளிவந்த காவேரி, 1956இல் வெளிவந்த மதுரை வீரன், 1963இல் வெளிவந்த பரிசு, 1978இல் வெளிவந்த ஜெனரல் சக்கரவர்த்தி, 1978இல் வெளிவந்த ஜஸ்டிஸ் கோபிநாத், 1979இல் வெளிவந்த நான் வாழ வைப்பேன், 1982இல் வெளிவந்த வா கண்ணா வா. இந்த 7 படங்களும் t.yoganand இயக்கி 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். இவற்றில் மதுரை வீரன் வெள்ளி விழா படமாகும். மேலும் t.yoganand இயக்கி ஓரளவிற்கு நன்றாக ஓடிய படங்களை பார்ப்போம். 1958இல் வெளிவந்த பூலோக ரம்பை, 1960இல் வெளிவந்த பார்த்திபன் கனவு, 1971இல் வெளிவந்த தங்கைக்காக, 1976இல் வெளிவந்த கிரகப்பிரவேசம். t.yoganand இயக்கிய கடைசி tamil படம் சரித்திர நாயகன், sivaji ganeshan நடித்த படம். இந்த படம் படுதோல்வி அடைந்தது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.